அதை விட்டு நீங்கள் பேர் கேட்காம
திமுகவின் போர் முரசாக பாடல் மூலியமாக விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கும் குத்துஸ் அவர்களை கொஞ்சம் பேட்டி எடுக்கிறோம். இந்த நாகூர் கனிபா அவர்கள் திமுக அரும்பாடுபட்டார்கள். அதே நிலைப்பாட்டோட இப்போ குத்துஸ் அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க. திமுக திமுகக்காக நீங்கள் அரும்பாடுபட்டு கொண்டு இருக்க காரணம் என்ன?
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போவுமே அன்றைக்கும் இன்றைக்கும் எப்போவுமே வந்து சிறுபான்மை சமுதாயத்துக்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் தோழனாக அவருடைய இன்னல்களை போக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிற காரணத்தால் சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த இயக்கம் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவல் இயக்கம் என்பதனால அதன் மீது ஈர்ப்பு ஏற்பட்டது.
அதாவது கலைஞர் அவர்கள் இருக்க போகும்போது இஸ்லாமியர்களுக்கு இதயத்தில் இடம் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ மு க ஸ்டாலின் இருக்க போகும்போது இதயத்தில் இடம் கொடுக்க போகிறாங்களா, இல்லை பா சட்டமன்றத்தில் இடம் கொடுக்க போகிறாங்களா?
சட்டமன்றத்தில் ஏற்கனவே நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. தோழமை கட்சிகளோடு சேர்த்து திமுகவும் சேர்த்து ஏற்கனவே நிறைய உறுப்பினர்கள் நம்முடைய இஸ்லாமிய உறுப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
இப்போதும் தொடர்ந்து அந்த சிறுபான்மை சமுதாயத்துக்கான அங்கீகாரம் தொடர்ந்து தலைவர் தளபதி அவர்களால் வழங்கப்படும்.
இனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்,
ஏன்னா இன்றைய சமுதாயத்தில் எல்லாம் ஒற்றுமையாக செயல்படக்கூடிய நேரத்தில் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் பிற மத சகோதரர்களுக்கும் ஒரு ஒருங்கிணைப்பு பாலமாக திமுக இருக்குது.
கண்டிப்பாக.
அதை அதை அதே போல் மத்தியில் வந்து ராகுல் காந்தி ராகுல் காந்தியுடைய ஆட்சி மீண்டு வா மீண்டு வா என்கிற ரீதியில் ஒரு நல்லாட்சி அமைந்திட திமுக என்று ஒத்துழைக்குமா, இல்லை காங்கிரஸை கழட்டி விடுமா?
என்றைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் நல்லுறவோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தோழமை கட்சிகளோடு எப்போதும் அவர்களுக்காக விட்டு கொடுத்து அவர்களுடைய அவர்களுடைய அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக எப்போதும் இருக்கிறார்கள். இந்த தோழமை எப்போதும் தொடரும்.
ஓகே, நன்றி பாய் குத்தூஸ் பாய்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நலமாக வளமாக நாடு வல்லரசாக நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபடுவோம்.
நிச்சயமாக.
ரொம்ப நன்றி.